Ram critic சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவிலையும் வெவ்வேறு இடங்கள்ல ஆக்சிடென்ட் ஆகுது. ஒன்று Cuddalore Perambalur பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட்டு, அதுலேயும் எட்டு ஒன்பது பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. அதே மாதிரி ஹிரியூர் Chitradurga டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகாவில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அங்கே சம்பவ இடத்திலேயே பத்து பேர் உடல் கருகி உயிரிழக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ளான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய முரண்கள் இருக்கு. ஒரு டீசல் டேங்க் மேலே ஒரு லாரி இடிச்சா அந்த அளவுக்கு பிளாஸ்ட் ஆகுமா? சுத்தமாக ஒரு ஸ்க்ரூ, ஒரு சின்ன ஸ்க்ரூ கூட மிஞ்சல, அந்த அளவுக்கு ஃபயர் ஆகுமா? இதுதான் கர ஒட்டுமொத்த கர்நாடகாவிலையும் இன்னைக்கு ஹாட் டாபிக். தமிழ்நாட்டில் தமிழ் மீடியாக்கள் மட்டும்தான் இதை வந்து பேசாமல் இருக்கு. நாமளும் இதை பேசியே ஆகணும். தமிழ்நாட்டில் நடந்த பஸ் ஆக்சிடென்ட் இங்கேயும் பத்து பேருக்கு பக்கமாக உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் இங்க இருக்கிறவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் எந்த ஒரு இழப்பீடையும் அறிவிக்கல. நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். கர்நாடகாவில் முதலமைச்சர் Siddaramaiah இழப்பீடு அறிவிச்சிருக்கிறார். ஆனா நரேந்திர மோடி பிஎம் கேர் ஃபண்ட்ல இருந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்கு, காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பதாகவும் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். திரௌபதி முர்மு அவங்களும் வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கெல்லாம் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இங்கதான் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் வருது. என்ன டவுட்? ஏன் அந்த பஸ்ஸு அப்படி எரிஞ்சதுக்கு காரணம் என்ன? சுக்கு சுக்கா சொந்தமா எல்லாம் அப்படி பிளாஸ்ட் ஆகிற மாதிரி எரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நாம ஒரு அலசி ஆராய்வோம். முதல்ல கர்நாடகாவில் Chitradurga டிஸ்ட்ரிக்ட் ஹிரியூர் அப்படிங்கிற பகுதி. இது எங்க இருக்குன்னா பெங்களூர்ல இருந்து ஷிமோகா போற வழியில இருக்கு. ஆக்சுவலா சீ பேர்டு அப்படின்னு ஒரு டிராவல்ஸ். அவங்க வந்து இப்போ உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் எப்படி கேபிஎன் ரொம்ப ஃபேமஸாக இருந்ததோ அந்த மாதிரி அது ஆல் இண்டியா லெவலில் சீ பேர்டு வந்து ரொம்ப புகழ்பெற்ற டிராவல்ஸ். அந்த ட்ரீ சீ பேர்டு டிராவல்ஸில் தான் முப்பத்தி ரெண்டு பேர், அதாவது கிளீனரு டிரைவரோட சேர்த்து முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணிக்கிறாங்க. பெங்களூர்லேருந்து சிமோகா வரை பயணம். கிறிஸ்மஸ்ஸு விடிஞ்சா எல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்காக சிமோகாவை நோக்கி சொந்த பந்தங்களை பார்ப்பதற்காக விசேஷ நாட்களில் பயணப்படுறாங்க. இவங்க வழியில ஒரு ஹைவேல, டூ வே ஹைவே, அந்த ஹைவேல ஆப்போசிட்ல வந்த லாரி டிரைவர் நிலை தடுமாறி சென்டர்மீடியேட்டை தாண்டி ஆப்போசிட்ல இருக்கிற பஸ்ஸுக்கு பஸ்ஸோட நடு பகுதி, டிரைவர் பகுதியில் நடு பகுதியில் ஹிட் ஆயிருக்கு. ஹிட் ஆன உடனே பஸ் வந்து பிளாஸ்ட் ஆகுது, நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்குது. இது வந்து சரியா இரண்டு மணிக்கு நடக்குது. பஸ்ஸு எரியுது. மொத்தமாக முப்பது கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாம் ரெண்டு பக்கமும். தன தன தனன்னு பஸ்ஸு சுத்தமாக எரிஞ்சிருச்சு. இதில் பத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பஸ்ஸுக்குள்ளேயே உடல் கருகி இறந்துடுறாங்க. சாம்பல் கூட மிஞ்சல அப்படிங்கிறது தான் மிக மிக வருத்தமான விஷயம். பல பேரை வந்து காப்பாத்திருக்கிறாங்க. யார் காப்பாத்துனா பஸ்ஸு ஓட்டின டிரைவரும் கிளீனரும். அவங்களுக்கு எதுவும் ஆகலை. அவங்க கண்ணாடி உடைச்சிட்டு வெளியே வந்து பாக்கி இருக்கிறவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணி நிறைய பேர்த்த காப்பாத்திருக்கிறாங்க அப்படின்னும் செய்திகள் வெளிவருது. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நிறைய மீடியாக்கள் என்ன சொல்லுதுன்னா, லாரி வந்து பஸ்ஸோடைய டீசல் டேங்க் மேல டைரக்டா ஹிட் பண்ணிருச்சு, அதனாலதான் அந்த டீசல் டேங்க் பிளாஸ்ட் ஆகி ஒட்டுமொத்த பஸ்ஸையும் எரிய விட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல டீசலோட எரியும் தன்மை அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து ரொம்ப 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 குறைச்சல். வெளியில நீங்க டீசலை ஊத்தி பத்த வச்சீங்கனாலும் அவ்வளவு சீக்கிரம் எரியாது. அது கூட ஏதாச்சும் ஒரு துணியோ ஏதாவது ஒரு பஞ்சிலையோ ஏதாவது காட்டன் துணியிலையோ டீசலை போட்டு நினைச்சு பத்த வச்சாதான் எரியும். அதுவும் ரொம்ப நிதானமாக தான் பிடிக்கும். பிடிச்சிருச்சுன்னா நிதானம்னு எரியும். இதுதான் டீசலோடைய தன்மை. ஆக்சிடென்ட்ல உங்களுக்கு வந்து டீசல்ல வந்து டீசல் டேங்க்ல ஹிட் ஆன உடனே அப்படி ஃபயர் ஆகும். டோட்டல் பஸ்ஸும் ஸ்கெலிட்டன் மாதிரி சுக்குநூறா, அது பார்த்தீங்கன்னா அப்படி எலும்பு கூடு மாதிரி இருக்கும் பஸ். இந்த அளவுக்கு எரியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சிலர் வதந்திகளாகவும் இருக்கலாம், இது சமயத்தில் உண்மையாகவும் இருக்கலாம். இது வதந்தியாக தான் நான் கருதுறேன். சிஎன்ஜி ஏத்திட்டு போன பஸ், அதாவது சிஎன்ஜி நிரப்ப பைஃபியூல் இன்ஜின் பஸ் அது. அதனால அந்த சிஎன்ஜி டேங்க் பிளாஸ்ட் ஆகி தான் அதன் மூலியமா தான் எரிஞ்சதாக சில சோசியல் மீடியாவில் வதந்திகளை பரப்புகிறார்கள். இது வதந்திகளாகவும் இருக்கலாம். ஆனா நாம தர்ற நிறைய விஷயங்கள் கோர்த்து பார்த்தா அது நிஜமாக இருக்குமோ அப்படிங்கிறத மக்கள் பார்வைக்கு விட்டுறலாம். முதல்ல பஸ்ஸோடைய டீசல் டேங்க்கு இடதுபுறமாக தான் இருக்கும். ஆனா பஸ் இடிக்கப்பட்டது என்னமோ வலதுபுறம், அதாவது பஸ்ஸுடைய வலதுபுறம் மத்தியில், பஸ்ஸுக்கு மத்தியில். அப்போ டீசல் டேங்க் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா டீசல் டேங்க் பொறுத்த வரைக்கும் எல்லா பஸ்ஸுகளுக்கும் இடதுபுறமாக மட்டும்தான் இருக்கும். வலதுபுறம் எந்த டீசல் டேங்கும் இருக்காது, எதுவுமே இருக்காது வலதுபுறத்துல. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி இது பஸ்ஸோட பேட்டரி மெயின்டெனன்ஸுக்காக பேட்டரி கூட வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா எதனா ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா பஸ்ஸை ஓரங்கட்டி லெஃப்ட் சைடில் வச்சு நாம பார்த்துக்கலாம். டிரைவரும் கண்டக்டரும் சேஃபாக லெஃப்ட் சைடில் இறங்கி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். பட் ரைட் சைடுன்னா ஒரு ஒன் வே பாத்துல நிறுத்தினா ரைட் சைடில் போய் எந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக சேஃப்டிக்காக நிறுவனங்கள் எப்போதுமே இடதுபுறமாக தான் வைப்பது உண்டு. நீங்க ஸ்டெப்னி ஆகட்டும் எல்லாமே இடதுபுறமாக தான் இருக்கும். வலதுபுறத்துல எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ பஸ் இப்படி போகுது, இந்த லைன்ல போகுது, ஆப்போசிட்ல லைன்ல வருது. வர்ற பஸ்ஸு பஸ்ஸோட நடுப்பகுதியில ஹிட் ஆகுது. இன்டர்மீடியட் தாண்டி பஸ் போக போக சென்டர்ல ஹிட் ஆகுது. இது ஃபயர் ஆகிறதுக்கு என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற, அதாவது ஊருக்கு போக இருந்த அவங்க அவங்களுடைய லக்கேஜில் ஏதாவது வந்து ஒரு எரியும் தன்மை கொண்ட ஏதாவது ஒரு பொருள் வச்சிருந்துருக்கணும். இல்லைன்னா இப்படி ஃபயர் ஆகாது. அங்க துணி இந்த மாதிரியான ஐட்டங்கள், ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the டிராவல்ஸ்ல அந்த அந்த டிக்கிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சென்டர் பகுதியில் தான் இருக்கும். முன்னாடி சக்கரத்துக்கும் பின்னாடி சக்கரத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கும். அதை தூக்கி அதில் தான் வந்து சூட் கேசஸ் என்னென்ன நம்ம வைக்கணுமோ எல்லாம் அதில் தான் வைப்பாங்க. அப்போ அங்கே ஹிட் ஆகி அங்கே ஸ்பார்க் ஆகி அங்கே இருக்கிற துணிமணிகள் பூரா எரிஞ்சு அது மூலியமா தான் பஸ் பிடிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. இதுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி சடனா அடிச்ச உடனே வாய்ப்பே இல்லை. அடிச்ச உடனே தக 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 தகன்னு வந்து உங்களுக்கு நெருப்பு பிடிக்குமான்னா அதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு, வாய்ப்பே இல்லை சொல்ல போனா. அப்போ என்ன காரணமா இருக்கும்? இல்ல சோசியல் மீடியாக்கள் இருக்கிற வதந்திகளை போல உண்மையாகவே சிஎன்ஜி பேருந்துகளாக இருக்குமா அப்படின்னு நாமளும் வந்து கூகுள்லையோ இல்லை நமக்கு தெரிஞ்ச கர்நாடகா நண்பர்கள்கிட்டையும் கேட்டா அவங்க வந்து சந்தேகமா இருக்குது அப்படின்றதோட முறிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சிஎன்ஜி போட்டு பஸ் எரிஞ்சிச்சு அப்படின்னு வெளியே வந்தால் மக்கள் வந்து இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் சிஎன்ஜியை சுத்தமாக வந்து ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய கார்ஸ் எல்லாம் சிஎன்ஜி பிளாக்ஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து இதுவும் அதே பிரச்சனையா இருந்தா மக்கள் சிஎன்ஜியை வெறுத்துட்டாங்கன்னா வந்து நண்பர் அதானிக்கு மிகப்பெரிய இழப்பு வந்துரும் இல்லையா? அவரு சிஎன்ஜி போற அவர் கையில தான் இருக்கு. அதானி அண்ட் அம்பானி கையில தான் சிஎன்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா கெயில் கெயில் வந்து ரிலையன்ஸ் அம்பானியுடையது. அதானிக்கும் சிஎன்ஜி அதானி சிஎன்ஜி வச்சிருக்காரு எல்லா எல்லா இடத்துலையும். இவங்க கர்நாடகாவில் நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிஎம் கேர் ஃபண்ட்ல இருந்து ரிலீஃப் தர்றாங்களே, அது ஏன் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி கேள்வியா வைக்கிறாங்க மக்கள். சோசியல் மீடியால இன்னைக்கு ட்ரெண்டே சிஎன்ஜி பஸ் பிளாஸ்ட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் அது வதந்தியா கூட இருக்கலாம். இன்னைக்கு Perambalur Cuddalore பக்கத்துல ஒரு பஸ்ஸும் அரசு பஸ்ஸும் இரண்டு காரும் மோதி இதே மாதிரி சென்டர்மீடியட் தாண்டி ஓட்டுநர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த பஸ்ஸு சென்டர்மீடியட் தாண்டி ரெண்டு கார் மேல மோதுது. மோதின எந்த கார்லையும் ஏர் பேக் ஓப்பன் ஆகல, அவங்க சீட் பெல்ட்ஸ் போடல, எந்த சேஃப்டியும் அவங்க பண்ணல. சரி, பஸ் தான் தவறு அப்படின்னா தவறு நடந்தாதான் ஆக்சிடென்ட் ஆகும், தவறு நடக்காம எந்த ஆக்சிடென்ட் ஆகாது. அப்போ பஸ் ஓட்டுநர் தூங்கியிருக்கலாம். ஏன்னா இது அதிகாலை மூணு மணிக்கு நடந்தது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்ல ஏழு பேர், அங்க ஸ்பாட்ல எங்க Chitradurga கர்நாடகாவில ஸ்பாட்ல பத்து பேர் பஸ்லயே எரியிறாங்க, சுத்தமா எரிஞ்சிட்டாங்க. ஆனா இங்க வந்து ஸ்பாட்லயே நசுங்கியே ஏழு பேர் இறந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்க ஒரு மூணு பேர் இறக்குறாங்க, இன்னும் இரண்டு பேர் வந்து கவலைக்கிடமா இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டோட அப்டேட். கர்நாடகாவுல முப்பத்தி ரெண்டு பேர் பஸ்ல பயணிக்கிறாங்க டிரைவர் கண்டக்டரோட. இந்த முப்பத்தி ரெண்டு பேர்ல டிரைவர் கண்டக்டர் இல்லாம முப்பது பேரு. அந்த முப்பது பேருக்குமே இன்ஜுரி. அதுல பத்து பேரு ஸ்பாட்லயே கறி ஆயிட்டாங்க, நாலு பேரு ஹாஸ்பிட்டல்ல போய் இறந்துட்டாங்க. மீதம் உள்ளவங்க எல்லாரும் வந்து காயம், தீக்காயம் பட்டு ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து இன்னும் எத்தனை பலி இழப்புகள் இன்னும் ஒன்னு ரெண்டு அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது தகவல். இதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனா இங்க வந்து நீங்க பிஎம் கேர் ஃபண்ட்ல இங்க கொடுக்குறீங்க, பிரதமர் நிவாரண நிதியில இங்க கொடுக்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல பிரதமர் நிவாரண நிதிக்கு ஒன்றும் கொடுக்கல. அட்லீஸ்ட் சரி பணம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அங்க அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த அந்த ஏழை குடும்பத்திற்கு, இந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த குடும்பத்திற்கு ஒரு இரங்கல் கூட மோடி தெரிவிக்கல. ஏன் அப்படிங்கிறத பார்த்தால் இங்கதான் இவங்களுடைய விஷமத்தனம் புரியுது. என்னன்னா இது ஏன் இதை அவங்க செஞ்சிருப்பாங்க? ரெண்டு பேர் ரெண்டு இடத்துலையும் பத்து பேருக்கு மேல உயிரிழப்பு. எந்த உயிரும் உயிர் தான். கர்நாடகாவில் செத்தாலும் உயிர் தான், தமிழ்நாட்டில் செத்தாலும் உயிர் தான். அப்ப இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, அதுக்கு ஏன் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இங்க இறந்தவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில். அங்க இறந்தவங்கெல்லாம் கர்நாடகாக்காரங்க, அவங்க இந்துக்கள், பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. இங்க ஒரே குடும்பம் பஸ்ல அந்த கார்ல சைலோ கார்ல வந்து அடிச்சது பூரா இஸ்லாமியர்கள். எங்க வருத்தப்பட வேண்டியவங்க நம்ம மட்டும்தான். ஏன்னா நாம மட்டும்தான் அவங்கள அவங்கள வந்து மனுஷனாவே மதிக்கிறோம் மொத்த மொத்த இந்தியாவிலையும். இன்னைக்கு திரௌபதி முர்மு வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறாங்க கர்நாடகா பஸ் பிளாஸ்ட் ஆனதுக்கு. மோடி தெரிவிக்கிறார், தமிழ்நாட்டை அட்லீஸ்ட் நீ காசு கொடுக்க வேண்டாம், மனிதாபிமான அடிப்படையில் கூட தமிழ்நாட்டில் நடந்த உயிரிழப்புக்கு நாங்க வந்து இரங்கல் கூட தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனப்பான்மைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் அந்த பிரதம மந்திரி ரிலீஃப் கேர்ல இருந்து நம்மளுக்கு எந்த நிதியும் கொடுத்ததே கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து நாம வந்து குத்துப்பட்டு கொலைப்பட்டு ஆஹ் புயல் வந்து ஆடு மாடுகள் போய் வயதான கிழவன் கிழவி எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போய் செத்து, தூத்துக்குடி, மதுரை, காயல்பட்டினம் எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போய் தென் மாவட்டங்கள் பூரா தண்ணியிலே முழுகிச்சு. அன்னைக்கெல்லாம் இவங்க யாரும் நம்மளை எட்டி கூட பார்க்கல. இன்னைக்கு சாதாரண பஸ் ஆக்சிடென்ட், அது சாதாரணமா? இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா ஆமா சாதாரணம் தான். பல இடங்கள்ல அந்த ஆக்சிடென்ட் நடக்குது. எல்லா இடத்துலயும் ஒரு உயிர் ரெண்டு உயிர் இருக்கும். இங்க பத்து பேர் ஒன்னா போயிடுச்சு. இங்க பஸ் ஆக்சிடென்ட், அங்க பஸ் ஆக்சிடென்ட், அது அந்த மாநில அரசு பார்த்துக்கு போகுது, இங்க இந்த மாநில அரசு பார்த்துக்கு போகுது. நீ வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ சிஎன்ஜி பஸ் வெடிச்சு தான் அங்க உயிரிழப்பு நடந்தது அப்படின்னு சொல்லப்படுகிற அல்லது வதந்தியாக பேசப்படுகிறது, அது உண்மையா அப்படிங்கிறது மக்கள் பார்வைக்கே வச்சிடுறேன். ஆனா பொதுமக்களாக நாம பஸ்ஸு ஏறும்போது அந்த பஸ்ஸு சிஎன்ஜி பொருத்தப்பட்ட பஸ்ஸா இல்லைன்னா வந்து நான் எலக்ட்ரிக் பஸ்ல போறேன், எலக்ட்ரிக் பஸ்ல போனா வந்து அது ஒரு பெருமை. அது போறது பஸ்ஸு எதில் போனா நான் பஸ்ஸு தான், ஆனா எலக்ட்ரிக் பஸ்ல போறேன் நான் சைலண்ட் இல்லாத அப்படியே நான் சைலண்டா போகனா நீங்க சைலண்டா போயிருவீங்க. ஏன்னா எலக்ட்ரிக் பஸ்ஸு எலக்ட்ரிக் பஸ்ஸும் வெடிகுண்டு மேல பயணிக்கிறதுக்கு சமம். இந்த மாதிரி ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு புறக்கணிங்க. ஏன்னா இரவு நேர பயணம் அப்படிங்கும்போது டீசல் பேருந்துகளில் பயணிக்கிறது தான் உத்தமமான விஷயம். நீங்கள் பெட்ரோல் கூட இன்னைக்கு ஆபத்து தான். இந்த மாதிரியான ஆக்சிடென்ட்ல பெட்ரோல்லாம் சும்மா சின்ன ஸ்பார்க் போதும் பிடிச்சிரும். சிஎன்ஜி சொல்ல வேண்டியதில்லை, இருக்கிறதுலே ஹை ஃபிளேமபிள் சிஎன்ஜி. அதை விட மோசம் பேட்ரி. ஒன்ஸ் பேட்டரி கிராக் ஆகி உள்ள இருக்கிற டீசல் வாட்டர் கம்மியாச்சுன்னா உள்ள இருக்க செல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆயிடும்.
உங்க பத்த வைக்கணுன்ற அவசியமே இல்லை. உள்ள இருக்க டிஸ்டில் வாட்டர் பூரா வெளியே போச்சுன்னா, காற்று உள்ள போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்கிற செல்ஸ் எல்லாம் வெட்டு எல்லாம் போ வெட்டா இருக்கிறத அப்படியே ட்ரை ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளேம் ஆகும். அது இருக்கிறதுலே ரொம்ப மோசம் பேட்டரி. நாம பயணிக்கும் போது நம்மளுடைய பயண பாதுகாப்பை முடிவு பண்ணிட்டு நீங்க பயணம் பண்றது சிறந்தது. மக்களே, உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நிறைய தேவைப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணி உன் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. எனக்கு இன்னும் நீங்க ஊக்கப்படுத்துகிற வகையா நல்ல நல்ல கமெண்ட்ஸ்களை போடுங்க. பிடிக்காதவங்க நான் பேசுறதுல ஏதாவது பிழை இருக்கிறது அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.